அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. இந்த பதிவில் சுக்கிரன் லக்னம் முதல் 12 வீடுகளில் நின்றால் என்ன பலனை கொடுக்கும் என்பதை பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். களத்திரக்காரகன் சுக்கிர பகவானே. அழகிற்கு அழகு, பணத்திற்கு பணம் கொடுக்கும் கிரகம் சுக்கிர பகவானே ஆவார். காமத்திற்கு அதிபதியும் சுக்கிரனே. உங்கள் ஜாதகத்தில் ல என்று போட்டுள்ள இடமே ஒன்றாவது வீடாகும். திரையில் பாருங்கள். சுக்கிரன் ஒன்னில் நின்றால் என்ன பலன் கொடுக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். சுக்கிரன் ஒன்னில் நின்றால் நல்ல செல்வம் உடையவராகவும் அழகாகவும் நல்ல குணங்களை உடையவராகவும் இருப்பார்கள். பெண்களை அதிகம் விரும்பக்கூடியவர்கள். சுக்கிரன் லக்னத்தில் உச்சமானால் நல்ல செல்வ வளத்துடன் நல்ல வித்தை கல்வி கற்று வாழ்வில் முன்னேறும் வாய்ப்புகள் இவர்களுக்கு உண்டு. சுக்கிரன் ஒன்னில் நின்றவர்களின் உடல் தோற்றமே அழகாக இருக்கும். கண்களை பார்த்தாலே ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். அந்த அளவிற்கு அழகான கண் உடையவர்கள். ஆடம்பரமாக வாழ நினைக்கக்கூடியவர்கள். இல்லறத்தில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். பெண்களை கவரும் தன்மை இவர்களிடம் உண்டு. கொஞ்சம் சுயநலவாதியாக வாழக்கூடியவர்கள். நல்ல வாகன யோகமும் உண்டு. பெண்களால் அதிகம் ரசிக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். ஒன்னில் சுக்கிரன் நிற்க நீண்ட காலம் உயிர் வாழ்வார். தன் மனைவி மீது அதிகம் நேச உடையவர்கள். வாழ்க்கையில் நல்ல மகிழ்ச்சியுடன் வாழக்கூடியவர்கள் இவர்கள். இவை அனைத்தும் சுக்கிரன் ஒன்னில் நின்ற பலன். அடுத்து சுக்கிரன் இரண்டில் நின்றால் என்ன பலன் என்று பார்ப்போம். இரண்டில் சுக்கிரன் நிற்க நல்ல பணக்காரராக வாழும் வாய்ப்பு உண்டு. இதில் சுக்கிரன் நீசம் அடையக்கூடாது. நல்ல அழகானவராக இருப்பார்கள். நல்ல குடும்பங்கள் இவர்களுக்கு அமையும். இவர்கள் பேசும் வார்த்தை இனிமையாக இருக்கும். அழகான குரலில் பேசுவார்கள். ரெண்டில் சுக்கிரன் நின்றால் நல்ல பணவரவு வந்து கொண்டே இருக்கும். கண் பார்வை நல்ல தெளிவாக இருக்கும். ரெண்டில் சுக்கிரன் நிற்க பேச்சு திறன் உடையவர்கள். இவர்களுக்கு திருமணம் விரைவில் முடியும். நல்ல பண்பானவர்கள். இவைகள் அனைத்தும் சுக்கிரன் ரெண்டில் நின்ற பலன். அடுத்து சுக்கிரன் மூன்றில் நின்றால் என்ன பலன் என்று பார்ப்போம். சுக்கிரன் மூன்றில் நின்றால் கலைகள் மீது ஆர்வம் அதிகம் உடையவராக இருப்பார்கள். இவரது சகோதரர்கள் நல்ல செல்வ வளமுடன் வாழக்கூடியவராக இருப்பார்கள். வீண் விரைய செலவு இவர்களுக்கு உண்டாகும். திருமணத்திற்கு பின்பு வீண் செலவு அதிகமாகும். தேவையில்லாத விரயங்கள் கூட உண்டாகும்.
பொதுவாக 3இல் சுக்கிரன் தனித்து வலிமை பெற்று நிற்பது சிறப்பு கிடையாது. 3இல் சுக்கிரன் நிற்க கோபம் அதிகமாக வரும். பெண்கள் மீது அதிக ஆசை உடையவராக இருப்பார்கள். இவை அனைத்தும் 3இல் சுக்கிரன் என்ற பலன். அடுத்து 4இல் சுக்கிரன் என்றால் என்ன பலன் என்று பார்ப்போம். சுக்கிரன் 4இல் நின்றால் திக்பலத்தை பெற்று வலிமை அடைகிறது. நல்ல அழகான வீடு கட்டுவார்கள். வீடு, வண்டி, வாகனம் வாங்கும் யோகம் இவர்களுக்கு உண்டு. 4இல் சுக்கிரன் நிற்க நகை, ஆடை எளிதில் கிடைக்கும். நல்ல ஆடம்பரமாக வாழக்கூடியவர்கள். நல்ல கவர்ச்சிகரமான அழகுடையவர்கள். உத்தமனாக வாழக்கூடியவர்கள். தர்ம சிந்தனை இவர்களுக்கு அதிகம் உண்டு. வித்தைகள் பல கற்கக்கூடியவர்கள். நல்ல ஞானம், கல்வி உண்டு. நல்ல அழகாக இருப்பார்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களால் ஆதாயம் மற்றும் மகிழ்ச்சி உண்டாகும். நல்ல சிறப்பான தொழில்கள் இவர்களுக்கு அமையும். தாய் வழி மூலமாக ஆதாயம் கிடைக்கும். இவர்களின் தாயார் நல்ல குணம் படைத்தவராக இருப்பார்கள். இவர்கள் மேற்படிப்பு படிக்கக்கூடியவர்கள். இவை அனைத்தும் 4இல் சுக்கிரன் என்ற பலன். அடுத்து 5இல் சுக்கிரன் என்றால் என்ன பலன் என்று பார்ப்போம். இந்த 5இல் சுக்கிரன் இருக்க நல்ல புத்திமான், கல்வி ஞானம் உடையவர்கள். போன பிறவியில் செய்த புண்ணியத்தை இந்த பிறவியில் அனுபவிக்க பிறந்தவர்கள். குழந்தைகள் மூலமாக சந்தோஷம் இவர்களுக்கு உண்டு. இவர்களின் குழந்தைகள் நல்ல மகிழ்ச்சியாக வாழக்கூடியவர்கள். இவர்களின் குழந்தை பிற்காலத்தில் நல்ல செல்வந்தராக வாழக்கூடிய அமைப்பு உள்ளது. பெண் குழந்தை அதிகம் பிறக்கும். அரசாங்க வழி மூலமாக ஆதாயம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. 5இல் சுக்கிரன் நின்றால் காதல் திருமணத்திற்கு வாய்ப்பு உள்ளது. பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். இந்த 5இல் சுக்கிரன் என்றால் நல்ல உபதேசம் செய்வார்கள். அடுக்கு மாடிகள் கட்டி வாழக்கூடிய வாய்ப்பு உள்ளது. எனவே வாய்ப்புகள் வரும்பொழுது அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இவை அனைத்தும் சுக்கிரன் 5இல் நின்ற பலன். அடுத்து சுக்கிரன் 6இல் நின்றால் என்ன பலன் என்று பார்ப்போம். இந்த 6ஆம் இடம் என்பது சத்ருஸ்தானம். 6இல் சுக்கிரன் என்றால் அதிகம் சாப்பிடக்கூடியவராக இருப்பார்கள். ரொம்ப பயப்படுவார்கள். தைரியம் இல்லாதவர்களாக இருப்பார்கள். காம எண்ணங்கள் அதிகம் உடையவர்கள். பெண்களின் வெறுப்பை அதிகம் சம்பாதிக்கக்கூடியவர்கள். உடல் உபாதைகள், நோய்கள் இவர்களுக்கு அதிகம் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. எனவே உணவில் கவனம் செலுத்துங்கள். தேவையில்லாத வீண் விரயம் செய்வார்கள். மர்ம உறுப்பு சம்பந்தமான நோய்கள் ஏற்படும். 6இல் சுக்கிரன் என்றால் மனைவி வழி மற்றும் பெண்கள் வழி மூலமாக அதிக விரயங்கள் உண்டாகும். பணம் கொடுக்கல் வாங்கலில் பல பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் கவனமாக இருங்கள்.
மனைவி கூட சண்டை சச்சரவு அடிக்கடி ஏற்படும். பிரிவு நிலைக்கு கூட செல்லலாம். அதனால் சற்று கவனமாக இருங்கள். இவை அனைத்தும் சுக்கிரன் 6இல் நின்ற பலன். அடுத்து சுக்கிரன் 7இல் நின்றால் என்ன பலன் என்று பார்ப்போம். இந்த 7இல் சுக்கிரன் என்றால் காம எண்ணங்கள் அதிகம் உண்டாகும். நல்ல அழகாக இருக்கக்கூடியவர்கள். தவறான பெண்களின் சவவாசம் கிடைக்கும் அபாயம் உள்ளது. அந்த எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், நல்லது. இல்லறத்தில் அதிகம் ஈடுபடக்கூடியவர்கள். பல பெண்களிடம் தொடர்பு ஏற்படலாம். மனைவி வழி மூலமாக அதிக லாபம் கிடைக்கும் அந்த அமைப்பு உள்ளது. அதாவது மனைவி வழி மூலமாக அல்லது பெண்கள் மூலமாக லாபம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. பெண்கள் விஷயத்தில் பலவீனமானவர்கள். காதல் திருமணம் நடைபெறும் வாய்ப்பு இந்த சுக்கிரன் 7இல் நின்றால் உண்டு. 7இல் சுக்கிரன் என்றால் அழகான தோற்றம் உடையவர்கள், சுயநலவாதி, ஆடம்பரமாக வாழக்கூடியவர்கள். இவை அனைத்தும் 7இல் சுக்கிரன் என்ற பலன். அடுத்து 8இல் சுக்கிரன் என்றால் என்ன பலன் என்று பார்ப்போம். இந்த 8ஆம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம். 8இல் சுக்கிரன் நிற்க நீண்ட ஆயுள் உடையவர்கள். தவறான பெண்கள் மீது மோகம் கொள்ளக்கூடியவராக இருப்பார்கள். எனவே அந்த எண்ணங்கள் இருந்தால் மாற்றிக்கொள்ளுங்கள், வாழ்வில் முன்னேறலாம். அரசாங்க வழி மூலமாக அவமானங்களை சந்திக்க நேரிடலாம். பண நஷ்டம், பொருள் நஷ்டம் அதிகம் உண்டாகும். பெண்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் மர்ம உறுப்பு சம்பந்தமான நோய்கள் ஏற்படும். பெண்கள் வழியில் அவமானங்களை சந்திக்கலாம். கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை ஏற்படும். தவறான பெண்கள் சந்தர்ப்பம் ஏற்படும் அபாயம் உள்ளது. கவனமாக இருங்கள். இவை அனைத்தும் சுக்கிரன் 8இல் நின்ற பலன். அடுத்து சுக்கிரன் 9இல் நின்றால் என்ன பலன் என்று பார்ப்போம். இந்த 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். 9இல் சுக்கிரன் என்றால் சொன்ன சொல் தவறாது நடப்பார்கள். தெய்வ பக்தி உடையவர்கள். நீண்ட ஆயுள் உடையவர்கள். நல்ல பண வசதியுடன் வாழக்கூடியவர்கள். நல்ல குணம், தர்ம சிந்தனை மற்றும் ஒழுக்கம் உடையவர்கள். 9இல் சுக்கிரன் நிற்க நல்ல நிர்வாகத்திறன் உடையவர்கள். 9இல் சுக்கிரன் நிற்க அவரின் தந்தை பணக்காரராக இருப்பார்கள். மனைவியால் வாழ்வில் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். மனைவியால் நல்ல குடும்ப வாழ்க்கை மற்றும் மகிழ்ச்சி உண்டாகும். 9இல் சுக்கிரன் என்றால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை நோக்கி செல்லும். உங்களுக்கு குரு பக்தி அதிகம் இருக்கும். இவை அனைத்தும் 9இல் சுக்கிரன் என்ற பலன். அடுத்து சுக்கிரன் 10இல் நின்றால் என்ன பலன் என்று பார்ப்போம். இந்த 10வது இடம் என்பது கர்மஸ்தானம், தொழிலை குறிக்கும். 10இல் சுக்கிரன் என்றால் நல்ல கல்வி உடையவர்கள், தீர்க்கமான ஆயுள் உடையவர்கள், நகைகள் பணங்கள் சேர்க்கும் வாய்ப்பு இவர்களுக்கு அதிகம் உண்டு.
எனவே வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பதவி, பாராட்டு, அந்தஸ்து போன்றவை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. நல்ல எண்ணங்கள் மற்றும் நல்ல காரியங்களை செய்யக்கூடியவர்கள். நல்ல சிறப்பான கல்வி கிடைக்கும். மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்கும் எண்ணம் இவர்களிடம் குறைவு. 10ல் சுக்கிரன் என்றால் அறிவாளி. வாகன யோகம் இவர்களுக்கு உண்டு. நகைகள், அலங்கார பொருட்கள், ஆடை, பெண்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், சினிமா துறை, வண்டி, அழகு சாதனம், இந்த போட்டோ ஸ்டுடியோ போன்ற தொடர்புடைய தொழில்கள் இவர்களுக்கு கிடைக்கும். தொழில் சிறப்பாக அமையும். இவை அனைத்தும் சுக்கிரன் 10ல் நின்ற பலன். சுக்கிரன் 11 என்றால் என்ன பலன் என்று பார்ப்போம். இந்த 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். 11ல் சுக்கிரன் நிற்க நல்ல சுவையான உணவுகளை விரும்பி உண்பதில் ஆர்வம் உடையவர்கள். பெண்கள் வழியில் லாபம் அதிகமாக கிடைக்கும். இல்லறத்தில் அதிகம் ஈடுபடுவார்கள். அரசாங்க வழி ஆதரவு இவர்களுக்கு உண்டு. பூர்வீக சொத்து கிடைக்கும். காம எண்ணங்கள் அதிகம் உடையவர்கள். அது மட்டுமல்லாமல் இசை மீது இவர்களுக்கு ஆர்வம் அதிகம். 11ல் சுக்கிரன் என்றால் உடலில் நோய்கள் ஏற்பட அதிக வாய்ப்புண்டு. எனவே நல்ல தரமான உணவுகளை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை அனைத்தும் 11ல் சுக்கிரன் என்ற பலன். அடுத்து 12ல் சுக்கிரன் என்றால் என்ன பலன் என்று பார்ப்போம். இந்த 12ஆம் இடம் என்பது அயன சயன விரயஸ்தானம், மோட்சஸ்தானம் என்று கூறலாம். 12ல் சுக்கிரன் நிற்க காம எண்ணங்கள் அதிகம் ஏற்படும். வீண் செலவு செய்யக்கூடியவர்கள். பெண்களுக்கு அதிக செலவு நீங்கள் செய்வீர்கள். பெண்கள் தொடர்பான விரயங்கள் அதிகம் ஏற்படும். பல பெண்களிடம் தொடர்பு ஏற்பட நேரிடும். எனவே கவனமாக இருங்கள். வெளிநாடுகள் செல்ல வாய்ப்புண்டு அல்லது வெளியிடத்துக்கு சென்று நீங்கள் வாழக்கூடியவராக இருப்பீர்கள். பெண்கள் விஷயம் தவிர மற்ற விஷயங்களில் சிக்கனமாக இருப்பீர்கள். இவை அனைத்தும் சுக்கிரன் 12ல் நின்ற பலன். இந்த பதிவில் சுக்கிரன் லக்னம் முதல் 12 பாவங்கள் நின்றால் என்னென்ன பலன்களை கொடுக்கும் என்பதை பற்றி தெளிவாக பார்த்துள்ளோம். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இந்த பதிவின் கீழே குறிப்பிடவும். நன்றி, வணக்கம்.